இங்க இன்னொரு செடி இருக்கு. இது பேரு Insulin செடி. இதுவும் ரொம்ப சுவையா இருக்கும், புளிப்பு தன்மையோடு இருக்கும். இதோட காய்கள் நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்து. இதிலிருந்து ஜூஸ், ஷாம்பு, புக் பாலிஷ்னு பல பொருட்கள் தயாரிக்கலாம். இது ஒரு வாட்டர் ஆப்பிள் வகை. இது ஆப்பிள் சைஸ்ல சிவப்பு கலர்ல வாட்டர் ஆப்பிள் பழங்களை கொடுக்கும். இது வல்லாரை, ஒரு நல்ல கீரை வகை. இது குதிரை மசால் கீரை வகையை சார்ந்தது. பார்த்தீனியம் மலர்றதுக்கு முன்னாடி அத மாடுகளுக்கு தரலாம். பார்த்தீனியம் பத்தி நாம ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நாம மத்த தாவர வகைகளை அதிகமா வளர்த்தோம்னா தானாவே இதோட வளர்ச்சி கம்மியாகிடும். இது கனக்சாம்ப நல்ல வாசனை உள்ள மலர்களை தரும். இதோட காய்ந்த மலர்களை நாம ஒரு வருஷம் வரை வச்சுக்கலாம். இதிலிருந்து பெர்ஃப்யூம் தயாரிக்கலாம். இது அசோகா மரம், ஒரு சிறந்த மருத்துவ குணம் வாய்ந்த மரம். இதோடைய பட்டையிலிருந்து கிடைக்கிற வடிசாறு நோய்களை தீர்க்க பயன்படுது. இந்த பூக்களை பாருங்க, மொட்டு வருது. அசோகா மரப்பூ இந்த மாதிரி இருக்கும். இது பெரிய பூங்கொத்துகளை கொடுக்கும். இந்த பூக்கள் சிறந்த உணவும் கூட. நாம இதிலிருந்து சட்னி, தம்புலி ரசம் போன்ற உணவுகளை செய்யலாம். அதனால இதுவும் நமக்கு உணவா அமையுது. மீதி இருக்க இலைகளை மாட்டுக்கு கொடுக்கலாம். மாடுகள் சாப்பிடுற எல்லா பசுமையான தாவரங்களும் அடுத்த நாள் நமக்கு பாலா கிடைக்குது. இதுவும் நமக்கு உணவா அமையுது. அதனால உணவா இல்லாத எதுவுமே இங்க கிடையாது. இது மந்தாரை. இதுல இருபதுக்கும் மேற்பட்ட வகைகள் இருக்கு. இது எல்லாமே தீவனமா பயன்படுத்தலாம். இளசா இருக்க நுனிகளை நாம சாப்பிடலாம். நிறைய கலர்ஸ்ல பூக்கள் வரும். இதையுமே நாம சட்னியா, தம்புலியா செஞ்சு சாப்பிடலாம். இந்த மந்திரையில ஒரு வாசனை மரவகை இருக்கு. இது தைராய்டு ப்ராப்ளம்க்கு ஒரு சிறந்த மருந்து. இத சட்னியா செஞ்சு சாப்பிடலாம், வடிசாரா செஞ்சு குடிக்கலாம். இந்த பூக்களுமே ரொம்ப சுவையா இருக்கும். இத நாம பச்சையாவே கூட சாப்பிடலாம். இங்க இன்னொரு செடி இருக்கு. இது பேரு Insulin செடி. இதுவும் ரொம்ப சுவையா இருக்கும், புளிப்பு தன்மையோடு இருக்கும். இதோட காய்கள் நீரிழிவு நோய்க்கு நல்ல மருந்து. ஆட்டிசப்பூ, இது பருவமழை காலத்துல நீல கலர்ல இருக்கும். நம்ம இத பாயாசத்துல போட்டோம்னா பாயாசம் நீல கலர்ல மாறிடும். இது அருமையான வாசனையையும் கொடுக்கும். இயற்கையில நூற்றுக்கணக்கான தாவர வகைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம நம்ம வாழ்க்கையை முன்னேத்திக்க ஏதோ ஒரு விதத்துல பயன்படுத்திக்கலாம். இது ஒரு கீரை வகை. இது இன்னொரு வகையான இலை. இதுக்கு பேரு பிளட்பெரி. இது ஹனோகனி.
இது ஒரு ஃபீக்கஸ் வகை. இதோட பழங்களை நாம சாப்பிடலாம். இது ஒரு சிறிய வகை மூங்கில். இதோட பழங்களை அந்த அளவுக்கு சாப்பிட முடியாது. ஆனா பெரிய வகை மூங்கிலோட பழங்களை நாம சாப்பிடலாம். அதுல ஊறுகாய் போன்ற உணவுகள் தயாரிக்கலாம். இது முள்ளில்லாத காக்டஸ் வகை. இது பெரிய மரமாகவும் வளரும். தயக்கமே இல்லாம நாம இதோட இலைகளை பச்சையாவோ இல்ல சமைச்சோ சாப்பிடலாம். இது தாழை வகை. இது ரொம்ப அழகான வாசனை உள்ள மலர்களை தரும். இதோட இலைகள்லிருந்து நம்ம கப்ஸ் தயாரிக்கலாம். இட்லி வடை செய்யும்போது அதுல இத சேர்த்தோம்னா இட்லி வடையெல்லாம் நல்ல மணமா வரும். இது கனக்சாம்ப. இது ரொம்ப பெரிய மரமா காய்களை தர மரமா வளரும். நல்ல வாசனை உள்ள மலர்களை தரும். இதோட காய்ந்த மலர்களை நாம ஒரு வருஷம் வரை வச்சுக்கலாம். இதிலிருந்து பெர்ஃப்யூம் தயாரிக்கலாம். இது லிச்சி மரம். இந்த மாமரம் தானாவே முளைச்சது. எல்லாம் மாங்கொட்டைகளுமே சிறந்த வகை மற்றும் நல்ல தரத்தை சேர்ந்தவை. இந்த மாமரம் ஒட்டுதல் இல்லாமல் தானாவே வந்தது. செம்பருத்தி மலர்களும் அதோட இளசா இருக்க இலைகளும் சிறந்த உணவு. இதிலிருந்து ஜூஸ், ஷாம்பு, புக் பாலிஷ்னு பல பொருட்கள் தயாரிக்கலாம். செம்பருத்தி பூக்களையும் இலைகளையும் நாம உளுந்துக்கு பதிலா பயன்படுத்தி இட்லி தோசை செய்யலாம். இது ஒரு வாட்டர் ஆப்பிள் வகை. இது ஆப்பிள் சைஸ்ல சிவப்பு கலர்ல வாட்டர் ஆப்பிள் பழங்களை கொடுக்கும். இது நல்லா சாறு நிறைந்த சுவையான பழம். இது வல்லாரை, ஒரு நல்ல கீரை வகை. இது குதிரை மசால் கீரை வகையை சார்ந்தது. பார்த்தீனியம் மலர்றதுக்கு முன்னாடி அத மாடுகளுக்கு தரலாம். பார்த்தீனியம் பத்தி நாம ரொம்ப கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா நாம மத்த தாவர வகைகளை அதிகமா வளர்த்தோம்னா தானாவே இதோட வளர்ச்சி கம்மியாகிடும். அருகம்புல், சைப்ரஸ் வகைகளெல்லாம் தீவனமா பயன்படுத்தலாம். இதெல்லாம் வந்து சிறந்த மருந்துகளும் கூட. இந்த செடிங்க எங்கெல்லாம் வளரதோ நாம அத அப்படியே வளர விட்டா இக்கட்டான சமயங்கள்ல நமக்கு உடம்பு சரியில்லாம போறப்போ நமக்கு உதவியா இருக்கும். இப்ப நான் மழைநீர் செம் சேமிப்பு தொட்டி மேல நின்னுட்டு இருக்கேன். மழை பெய்யறப்போ மொட்டை மாடியிலிருந்து அந்த பைப் வழியா வந்து மழைநீர் இந்த டேங்குள்ள விழும். இது மூன்று அடி விட்டமும் நான்கு அடி உயரமும் உள்ள ஃபில்டர் டேங்க். இந்த டேங்க்ல ஸ்பேன் இருக்கும். அதுக்கு கீழே வலை இருக்கும். அதுக்கு கீழே ஒரு மூணு நாலு அடி கணத்துக்கு மணல் இருக்கும். அதுக்கு கீழே சின்ன ஜல்லிக்கல்லு, பெரிய ஜல்லிக்கல்லு, நடுவுல கரித்துண்டுகள், அப்புறம் திரும்பியும் சின்ன ஜல்லிக்கல்லு, பெரிய ஜல்லிக்கல் இருக்கும்.
ஏன் இப்படி வச்சிருக்கோம்னா அப்பதான் தண்ணீரோட ஓட்டம் சரியா இருக்கும், இல்லைன்னா அடைச்சிக்கும். முதல் மழை பெய்யறப்போ மழை நீரை நாங்க பில்டர் டேங்குள்ள போக விடாம இந்த ஓப்பன் பைப் வழியா வெளியே வடிய விட்டுருவோம். மொட்டை மாடி தரை சுத்தமான பிறகு இந்த ஓப்பன் பைப்பை நாங்க மூடிடுவோம். மழை தண்ணீர் இந்த பில்டர் டேங்குள்ள வடியிற மாதிரி பார்த்துப்போம். மழைநீர் இந்த பில்டர் டேங்கிலிருந்து அதுக்கு கீழே இருக்கும் இருபதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட டேங்க்கு போய் சேரும். இந்த டேங்க் அஞ்சடி நிலத்துக்கு கீழேயும் அஞ்சடி நிலத்துக்கு மேலேயும் இருக்கு. ஏன் இந்த அமைப்புல இருக்குன்னா, டேங்க் முழுசா நிலத்துக்கு அடியில இருந்தா பிரஷர் அதிகமாக இருக்கும். பராமரிப்புக்காக குழாயை வெளிப்புறமா வச்சிருக்கோம். குழாய்க்கு கீழே தண்ணியோட அளவு குறைஞ்சிடுச்சுன்னா கீழே இருக்க டேங்குக்கு இந்த பக்கம் படிக்கட்டு இருக்கு. இங்க இருக்க குழாய் மூலமா தண்ணீரை பயன்படுத்திப்போம். இது காலியாகறதுக்குள்ள அடுத்த மழை வந்து இந்த டேங்குகள் நிரம்பிடும். இந்த டேங்க் தண்ணீரை நாங்க குடிக்கிறதுக்கு, சமையலுக்கு, அப்புறம் சில ஸ்பெஷல் மரம் செடி வகைகளுக்கு பயன்படுத்துறோம். ஏன்னா கிணத்து தண்ணீரில் சில வகைகள் வளர்வதில்ல. ரெண்டு வருஷத்துக்கு தேவையான தண்ணீர் இதுலயே எங்களுக்கு கிடைக்குது. எங்களோட மொட்டை மாடியில ஒரு லட்சம் லிட்டருக்கும் மேல மழை நீர் சேகரிக்க முடியும். நாங்க இருபதாயிரம் லிட்டர் மழைநீர் சேகரிக்கிறோம். ராமாயணம், மகாபாரதம் மாதிரியான புராணங்கள்ல காட்டுல வாழ்றது மனிதர்களுக்கு ரொம்ப தேவையான ஒண்ணுன்னு சொல்றாங்க. நம்ம கிட்ட இருக்க எதிர்மறை எண்ணங்கள் மற்றும் சமூகத்தில் இருக்க எதிர்மறை தன்மையை வெல்வதற்கு இது ரொம்ப முக்கியமா கருதப்படுது. சூரிய ஒளி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி. சூரிய ஒளிதான் எல்லா உயிருக்கும் ஆற்றலுக்கான ஒரே மூலம். இந்த சூரிய ஒளி பச்சை இலைகளால போட்டோசிந்தசிஸ்க்கு பயன்படுத்தப்படணும். அதனால விவசாயத்தை அதிகப்படுத்துவதுதான் தேவைகளை பூர்த்தி செய்ய உதவும். சூரிய ஒளி மரங்களால் பயன்படுத்தப்பட்டு பழங்களா, தீவனமா, உரமா மாறுது. இதையெல்லாம் நாம ஒவ்வொரு உயிருக்கு இருக்க தேவைக்கு ஏத்த மாதிரி பிரித்து பயன்படுத்தலாம். இத தவிர்த்து நாம தொழில்துறை சார்ந்த அதிமுன்னேற்றங்களை நோக்கி போனா அது எல்லாமே கண்டிப்பா வீழ்ச்சியில தான் முடியும். இந்த தொழில்துறை சார்ந்த பொருளாதார அமைப்பு இயற்கையே அழிச்சிடும்.
ஆனா மக்கள் தொகை பெருகிடுச்சு. மக்கள் ஒரு இடத்தில் இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணம் செய்யறாங்க. நமக்கு அறிவியல் மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகளோட தேவை இருக்குது. இப்ப நானே தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கு வந்திருக்கேன். ஒரு பன்னிரண்டு பதிமூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாள்ல தமிழ்நாட்டிலிருந்து கர்நாடகாவுக்கு வர்றது வாய்ப்பே இல்லை. ஆனா இப்ப இதெல்லாம் சாத்தியம்னா இதுக்கு காரணம் அறிவியலும் டெக்னாலஜியும் தானே? இத பத்தி உங்க கருத்து என்ன ஐயா?
அதனால தான் நம்ம முன்னோர்கள்
ಗೃಹವೃಕ್ಷಾತ್ಮಕ ಸಿದ್ಧಿ.
சித்தி அப்படின்னா சாதனைன்னு அர்த்தம். இப்ப நாம ரோடு போடுறது, ரோடு மேல வண்டி போறது, பெரிய பெரிய பில்டிங்ஸ் கட்டுறதெல்லாம் நம்ம இப்ப சாதனையா நினைச்சிட்டே இருக்கோம். ஆனா இதுக்கு மாறா நம்ம முன்னோர்கள் இயற்கையோ நல்லா புரிஞ்சுகிட்டு உண்மையான சாதனை என்னன்னா ஒரு மரம் மாதிரி வாழறதுன்னு சொல்லியிருக்காங்க. மரங்கள் தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் கொடுத்து நம்மளோட உணவு தேவையை பூர்த்தி செய்து. மரத்தோட விதையை எடுத்துக்கோங்க, அது ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போய் விழும். ஒரு விதை மரமா முளைச்சு வரணும்னா முதல்ல நிலத்துல அசையாம நிலை கொண்டிருக்கணும். ஒருவேளை ஒரு விதை நிலத்திலிருந்து தினமும் நகர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா மரமா முளைச்சு வர முடியாது, பழங்கள் தர முடியாது. ஆங்கிலத்துல பழத்தை ஃப்ரூட்னு சொல்றோம். ஃப்ரூட் அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் மாம்பழம், வாழைப்பழம், கொய்யா பழம்னு கிடையாது. இதோட அர்த்தம் ரொம்ப ஆழமானது. நாம நிறைவான வாழ்க்கைய வாழ்றோம் அப்படின்னா அதை ஃப்ரூட்ஃபுல் லைஃப்னு சொல்லுவோம். ஒரு வேலை நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, நம்ம சமூகத்துக்கு பயனுள்ளதா அமையறப்போ அதை ஃப்ரூட்ஃபுல் ஒர்க் அப்படின்னு சொல்றோம். அதனால ஒரு மரம் வளர்ந்து பழங்கள் கொடுக்கணும்னா முதல்ல அதனுடைய விதை நிலத்துல அசையாம நிலை கொள்ளணும். அதுக்கப்புறம் அது கிளைகளெல்லாம் விட்டு நேரா வளர ஆரம்பிக்கும். இதுபோல நாம நிலை கொண்டு வளர்வதுதான் முன்னேற்றம். இதுக்கு பேரு அபிவிருத்தி, அதாவது வளர்ச்சி. ஒரு மரம் மாதிரி நேரா முன்னேறி வளர்வதற்கு பெயர்தான் உண்மையான வளர்ச்சி. மரம் சார்ந்த முன்னேற்றம்தான் உண்மையான முன்னேற்றம். நாம இருக்க இடத்திலேயே நமக்கு உணவு கிடைச்சா நாம இருக்க இடத்தை விட்டு இன்னொரு இடத்துக்கு குடி பெயரவே வேண்டாம். பொதுவா எனக்கு ஒருவேளை பயணம்னு ஒன்னு தேவைப்படுதுன்னா கண்டிப்பா என்னுடைய அறிவை பகிர்வதற்கும் இயற்கையினுடைய புனிதத்தையும் அறிவையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தொடர்புடையதாதான் இருக்கும். இது எங்களோட ப்ராடக்ட் ரூம். இந்த நிலத்திலிருந்து பல வகையான மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை நாங்க தயாரிக்கிறோம். பல வகையான ஜூசஸ், ஜாம்ஸ் எல்லாம் தயாரிக்கிறோம். தீர்வு ரொம்ப சுலபமானது. இயற்கையோட வழியில நாம நடக்கணும்.